மாஸ்டர் கீயின் தித்திக்கும் இனிய தீபாவளியின் நல்வாழ்த்துக்கள்.
Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 21/10/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தீபாவளி நாளுங்கிறதுனால ஒரு சில வீடியோஸ் நமக்கு இன்றைக்கி வராமல் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக வந்து சொன்னீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்ட நாள்காட்டி வீடியோஸ்லாம் நம்ம நிறைய கணிக்கணும். அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும். அதனால் அந்த வேலை இருக்கிற சமயத்தில் அது மாதிரியான வீடியோஸ் மேக் பண்ண முடியாது. அதுக்கு நிறைய டைம் எடுக்கும். அதாவது நீங்கள் ராசி பலன் வீடியோ எடுக்கிறது போடுறது அப்படிங்கிறது சும்மா ரேண்டமாக கிடையாது. அதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும். அதுக்கு ஒரு 2 மணி நேரமாவது கண்டிப்பாக ப்ரிப்ரேஷன் வேணும். அது வந்து நமக்கு இன்றைக்கும் வரல, நாளைக்கும் வராது. சரியா? நாளை மறுநாள்லேருந்து வரும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 21/10/2025 நமக்கு இன்றைக்கி வந்து ஆல்போன் நம்பர் யாருடைய குழுக்கள்னா எஸ்எஸ் கம்பெனியோட குழுக்கள். ரொம்ப பிரமாதமான ஒரு நம்பராக கிடச்சிருக்கு. இந்த ட்ரா நமக்கு ரொம்பவுமே சூப்பராக வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி இந்த ட்ரா வந்து இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா இது எஸ்எஸ் கம்பெனி. எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் என்ன பண்ணுவாங்க, போன வாரமே நமக்கு என்ன பண்ணாங்க, 740ன்னு கொடுத்தாங்களா? 740 ரொம்ப சூப்பராக பெண்டிங்கில் வந்துருந்துச்சு. அது நமக்கு அழகாக மேட்ச் ஆயிருந்துச்சு. அது மாதிரி இந்த வாரமும் நமக்கு பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகிறக்கும் நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கு ஏதாவது நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே கான்ஃபிடண்ட்டாகவே வரக்கூடிய நம்பராக தெரியுது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். சரியா? நமக்கு வந்து 21/10/2025 நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 462. இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதுதான் 462 தான் நமக்கு வந்து இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. 282 ரிசல்ட்டு. அதே மாதிரி 490 நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர். அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 740. சரியா? ஓவரால் நம்ம இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா இன்னும் கூட பெஸ்ட்டாக வந்து விழுகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே இந்த ஓல்டு ரிசல்ட்லாம் கொஞ்சம் பாருங்கள். Shtree sakthi கொடுத்ததெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 560, 745, 757, 144, 622, 693, 740. இதுவும் கொஞ்சம் வித்தியாசமான நம்பர். ஏன்னா போன வாரம்லாம் இந்த 4ஆம் நம்பர் வந்து அந்த டைமில் நமக்கு வரல, ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தோம். கண்டிப்பாக 4 நம்பர் பி போர்டில் ஆடணும்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு சூப்பராக வந்து நமக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி 0 எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி எடுத்திருந்தாங்க. ஒரு நாளுக்கு நல்லா வின்னிங்காக இருந்துச்சு. அது மாதிரி இந்த ட்ராவும் நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான ஒரு சில நம்பர்கள் கணக்கில் வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுத்துங்க. எனக்கும் ஒரு சில நம்பர் தான் இருக்குது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம அதிர்ஷ்ட நாள் காட்டி சேனல் வீடியோஸ் வராது. நாளைக்கு இல்லை, நாளை மறுநாள் தான் வரும். ஏன்னா நிறைய விஷயங்கள் பண்ணணும். கணிக்கணும்னா அதுக்கு ரொம்ப நேரம் எடுத்துக்கும், நேரம் எடுத்துக்கும். அதுக்கு டைம் இல்லை. அதோடய இப்போ கணிக்கிறதுக்கும் டைம் இல்லை. ஏன்னா நிறையா வீட்டில் கொஞ்சம் அந்த பட்டாசு வெடி சத்தம் அதெல்லாம் கேட்கறதுனால எனக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கிறதுனால எடுக்க முடியல. சரியா? அப்போ நம்ம அடுத்த அடுத்த நாட்களில் வரும். சரியா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மெயினாக பார்ப்போம். ஏன்னா பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்த ட்ராவில் நமக்கு பெண்டிங் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் தான் மெயின். எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் 14, பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 24. ரெண்டு போர்டுமே நமக்கு ஒன்றாம் நம்பர் வைஸாக ரெண்டு போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு நாள் கூட வரல. சரிங்க, ஒரு நாள் வந்துச்சு. பி போர்டில்ங்கிறது ஒரு நாள் கூட வரல. ஏன்னா 170 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிது ஃபஸ்ட்டு. நமக்கு எத்தனாம் தேதினா 5ஆம் தேதி கிடச்சிது சம்பிரதியில். அதுக்கப்புறமா நமக்கு எங்கேயாச்சும் வந்திருக்கா அப்படின்னா கிட்டத்தட்ட இன்னையோட 14 நாள் ஆகி போச்சு. இன்னும் கூட நமக்கு என்ன வரல அப்படின்னா உங்களுக்கு இது வரல. அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு ஏ போர்டில் வரல, அது பெண்டிங்கில் தான் நிற்கிது. அதே மாதிரி தான் இப்போ சி போர்டுலேயும் நம்ம பார்த்திங்கன்னா இந்த மாதம் பூராமே சி போர்டில் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு மருந்து கூட அடிக்கலை. கண்டிப்பாக இந்த ட்ராவில் இன்னும் கொஞ்சம் மேட்சாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆனால் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டே இருந்தால் வந்துடும் அப்படின்னு. அதே மாதிரி ஏ போர்ட்லையும் 0, பி போர்ட்லையும் 0, சி போர்டில் மட்டும் நான் 2 நாள் 9 நாள் பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் சேம் டைம் கொடுக்குறோம். அடுத்து நமக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 65, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து நமக்கு 3 நாளாக பெண்டிங் 64, 12, 3 அப்படின்னு அதிகமான பெண்டிங் நம்பர். இதுவும் ரெண்டு போர்டு அழகாக பெண்டிங்கில் அசால்ட்டாக உட்காந்துருக்கு. கண்டிப்பாக வரும். மூணாம் நம்பர் கூட நமக்கு நேற்று முந்தா நாள்லாம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், தொடர்ந்து 2 நாள் வந்துச்சு சி போர்டில். ஆனால் பி போர்டுலையும் ஏ போர்டுலையும் தான் ரொம்ப அதிகமாக பெண்டிங். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 5, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து ஒரு 13. அடுத்துக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 48, பி போர்டில் வந்து நமக்கு 5, சி போர்டில் வந்து நமக்கு 8 நாளாக பெண்டிங்கு. அது 8 நாள்னால் ஒரு 10 நாளாக ஆகிப்போச்சு. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 நம்பர் வரவே இல்லை நமக்கு. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்தீங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12, 12 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. இல்லைன்னா சொல்லலை, அதுவும் நம்ம கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பார்க்கலாம். இதுவும் 2 போர்டுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் அசால்ட்டாக வந்து நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு நேற்று வந்துருச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு இதோட 1 அங்கே மாற்றி போட்டால் 1. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது ஒரு 7-8 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அது நம்ம கணக்கில் வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு 26 நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது, பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து நமக்கு ஒரு 4 ட்ராக்கு முன்னாடி வந்துருச்சு, 4 நாள் தான் ஆச்சு. அது பி போர்டில் வந்து 11 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 4 நாளாக இருக்குது. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா எட்டாம் நம்பர் எப்படி தான் நமக்கு ஏ போர்டில் வந்து ஒரு 25, பி போர்டில் நேற்று வந்துச்சு 0, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு 0. இது இன்றைக்கி வந்து 6 நாளாக வந்து ஒரு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போல் 2, பி போல் 1, சி போல் 25. அதே மாதிரி வந்து 0 பொறுத்த வரைக்கும் 27, 22, 7 இவ்வளோ தான் பெண்டிங்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் டேட்டா கொண்டு வர. இதில் என்னென்ன போர்டு 2 போர்டு பெண்டிங்னா 0 2 போர்டு பெண்டிங்காக இருக்குது. அது கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. எனக்கு அது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் 0வும் இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் என்னோடய கணக்கு காமிக்குது. அதை தான் நானும் கொண்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது இதில் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் 0 எடுத்து கூட நீங்கள் மேட்ச் பண்ணி ஆடி பார்க்கலாம். 0க்கான வாய்ப்புங்கிறது நமக்கு இந்த ட்ராவ்லேயே அதிகமாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. சரியா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் 0க்கான வாய்ப்புகளும் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில் கொண்டு வர பவர் போர்டு நம்பர் எனக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. நீங்கள் 3ஆம் நம்பர் போட்டு பார்க்கலாம். அதிகமாக இருக்காது சான்ஸ் இருக்குதுன்னா ஆல் போர்டு போட்டு பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? 6ஆம் நம்பரும் அதே தான். 6ஆம் நம்பருக்கு கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது, போட்டு பாருங்கள். என்னோட கணக்கில் 3ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர் இருந்தால் எடுத்துங்க, 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் எடுத்து எடுத்துங்க. ஏன்னா 1ஆம் நம்பருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரிங்க. அடுத்து 9 4 9 2 நம்பர், அதே மாதிரி 0 5. சரியா? ஏன் இதில் 0 கொண்டு வரணும்னா 0 என்ன 2 போர்டுமே பெண்டிங்கில் தான் இருக்குது. அங்கேயே தான் நிற்கிது, நகரவே இல்லை. ஏன்னா ஒரு போர்டு எடுப்பாங்கன்னு பார்த்தா சி போர்டில் தான் எடுக்கிறாங்க தவிர ஏ போர்ட்லையும் அதே மாதிரி பி போர்ட்லையும் அங்கேயே தான் நிற்கிதே தவிர நமக்கு நான் எடுக்கிறதே இல்லை. ஏன்னா மேக்ஸிமம் போன மாதமும் சரி இந்த மாதமும் சரி அதிக 0 விளையாடவே இல்லை. 0 அங்கேயே தான் நிற்கிது. பாப்பா நாளைக்கு வருதா இல்லையான்னு வர்றதுக்குன்னு வாய்ப்புகளும் அதிகமாக தான் இருக்குது. சரியா? பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 364, 640, 346, 643, 046, 603, 360, 406, 063, 364, 036 இது மாதிரி தான் வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 63, 64, 60, 0 6 3, 46, 40, 30, 64, 43, 36, 36, 43, 40. சரியா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அப்போ நாளைக்கு என்ன தான் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட நம்பர் வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா 20 282. சரியா? இந்த 282க்கு நமக்கு எக்ஸாக்ட் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிளுங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு அப்படியே மேட்சிங்காக வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். கொஞ்சம் வெளியில் பட்டாசு அதிகமாக இருக்குது, கொஞ்சம் கவனம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 6ஆம் நம்பர். ஏன்னா 2 காருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். 2ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும் இல்லையா? அப்போ நமக்கு 2 காரு, 8 காரு, 2 காரு. சரியா? அப்போ 3 போர்டுக்குமே 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்ட் மேட்சிங் தான். பட் அந்த மாதிரி எதுவும் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னா இது அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரியா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு 4ஆம் நம்பர். 4 நம்பர் அதே தான். 4க்கு 2ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 6க்கு 8க்கு 6ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 2க்கு 4 இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். இதுதான் எனக்கு தெரிஞ்சு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தாண்டி 3ஆம் நம்பர்.
2க்கு 3, 8க்கு 3, 2க்கு 3. இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு இருக்குது. மூணாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்கு நாளைக்கு வரணும் அப்படின்னு தான் எனக்கு எதிர்பார்க்குறேன். ஏன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்ச நம்பரில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஹெவியாக கிடச்சிருக்கு, பார்க்கலாம். அதே மாதிரி 0 2க்கு 0னால தான் அதே மாதிரி உங்களுக்கு 8க்கு 0 2க்கு 0 இது மாதிரியும் நமக்கு நாளைக்கு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம், அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 2 8 2 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதுக்கு 6 4 3 0 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.